வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 2/6/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை விரிவாக தெரிந்து கொள்வோம். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய செயல்பாடுகளில் தடைகளை உருவாக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். மேச ராசிக்காரர்கள் இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் நன்மை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் லாபம் ஆதாயம் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதளவில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று ஊக்கம் நிறைந்த நாளாக அமைகிறது. மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உத்தியோகத்தில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ஆர்வம் நிறைந்த நாளாக அமைகிறது. கடக ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வீக பணிகளில் ஈடுபாடை அதிகரிக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய துறை சார்ந்த தேடல்களை அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள்.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் அவசரமின்றி நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளின் மூலம் சேமிப்பு பணம் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் தன்னம்பிக்கையை உருவாக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வியாபாரத்தில் சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பாசம் நிறைந்த நாளாக அமைகிறது. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நண்பர்களுடன் அனுசரித்து செல்லவும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு சார்ந்த வழிகளில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் வெளிப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய சிந்தனைகளில் மாற்றத்தை உருவாக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம், தொழில், அலுவலகங்களில் தங்களுடைய அணுகுமுறையில் மாற்றங்களை உருவாக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சமூக பணிகளில் ஆர்வமும் ஆதரவும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று உறுதியுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது.
கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய குழந்தைகளின் புதிய முயற்சிக்கு ஆதரவு தருவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்தியோக பணிகளில் துரிதத்துடன் செயல்படுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கு சிந்தனைகளை அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உறவுகளிடையே அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளினால் நெருக்கடிகளை உண்டாக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு இன்று பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.